மிதுன ராசி மிதுன லக்னம் அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு புதன் ராசி, இது ஒரு காற்று ராசி, இது ஒரு உபய ராசி, காம திரிகோண ராசி. இப்ப காம திரிகோணம் அப்படிங்கிறப்ப அதை நேரடியாக செக்ஸ் சம்மந்தப்பட்டு மட்டுமே நம்ம வந்து அதை அணுகிற வேணாம். எங்கேயாவது போய் வழக்குகளில், வம்பு வழக்குகளில் மாட்டிக்கிட்டு அவங்க வாங்கின கடனுக்கு இவர் கையெழுத்து போட்டு அந்த கடனுக்கான வட்டி இவர் கட்டிக்கிட்டு இருக்கிறது, அவன் அப்ஸ்காண்ட் ஆயிடுறான். ஆனால் என்னன்னா இறுதி வரைக்குமே ஒரு நல்ல நட்புக்காகவே இவங்க தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க நட்பின் பேரில் ஏமாற்றப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இவர்கள் நட்பு பாராட்டுவதை விடுவதே இல்லை. நீங்கள் அதை அடக்கி வச்ச அடக்கி வைக்க அடக்கி வைக்க ஒரு நாள் வெடிச்சுக்கிட்டு வெளில வந்துடும். அதை சிறைப்படுத்தி குடும்பத்தார் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ நல்லா இருக்க, உழைக்கிற, நிறைய சம்பாதிக்கிற, நீ எங் எங்களுக்குள்ளேயே இது, நீ உன்னுடைய அத்தனை உழைப்பும் எங்களுக்கு மட்டுமே கிடைச்சா போதும்னு சொல்லி அவர் ஒரு ஏடிஎம்மாவே பயன்படுத்துவாங்க. அந்த பணம் அந்த ஏடிஎம் மெஷின் போலவே பயன்படுத்துவாங்க. அதனால என்ன ஆகும்னா ஒரு சில வெ வெறுத்து, ஏன்னா அதை காற்றுன்றது வந்து நீங்கள் அடைச்சே வைக்க முடியாது, என்னைக்குனாலும் அது வந்து உடஞ்சே ஆகும், வெளியேறி ஆகும். இவர்கள் என்ன நடக்கும்னா வீட்டிலையுமே அவரை சிறைப்படுத்தி வச்சு அவரை வந்து அவமானப்படுத்துறது, அவரை வந்து பப்ளிக்காக வந்து அவரை வந்து அவமரியாதை பண்ணுறதுன்னு இருக்கும்போது வீட்டை வெறுப்பார். சரி வெளியில் வருவோமேன்னு சொல்லி வெளில வரும்போது இவரை நன்கு பயன்படுத்திக்கிட்டு, இப்போ ஒரு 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 பெண் கிடைக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் வந்து இவ இவருடைய அந்த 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 அன்பை வந்து நல்லா சாறு புளியறது போல புழிஞ்சிட்டு அப்படியே விட்டு போயிடுவாங்க. தன்னுடைய மனைவி மீது அலாதி அன்பும் பிரியமும் வச்சிருப்பாங்க. மனைவிக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. ஆனா சோகம் என்னன்னா, ஏதோ ஒரு காலகட்டத்துல மனைவியால் மனவேதனைப்படுவதும் மனைவியால் அவமதிக்கப்படுவதும், அதுவும் பொது வெளியில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு இடத்துல மனைவியால் மிக பகிரங்கமாக பப்ளிக்காக நீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. இல்லை குறைந்தபட்சம் அவர்களுக்காக நீங்க பண ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு சிரமத்தை அனுபவிச்சிருப்பீங்க, பண இழப்பை நீங்க சந்திச்சே இருப்பீங்க. நீங்க அவங்களுக்காக ஒரு செலவு பண்ணி அதனால நல்ல பேரும் வந்திருக்காது, பணமும் நஷ்டமாயிருக்கும். வணக்கம். இன்று மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை சூழல், அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய நன்மை தீமைகள், அவருடைய ப்ளஸ் மைனஸ் அத்தனையுமே வந்து ரொம்ப தீர்க்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மிதுன ராசி மிதுன லக்னம் அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு புதன் ராசி, இது ஒரு காற்று ராசி, இது ஒரு உபய ராசி, காம திரிகோண ராசி. இப்போ காம திரிகோணம் அப்படிங்கிறப்ப அதை நேரடியாக செக்ஸ் சம்மந்தப்பட்டு மட்டுமே நம்ம வந்து அதை அணுகிற வேணாம். இந்த மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சந்தோஷமான விஷயங்கள், லௌகிக விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அனுபவித்து பார்த்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கமும் அந்த ஒரு எண்ணமும் இருக்கும். எது ஒன்றிலுமே ரசனையோடு இருப்பார்கள். உண் உண்ணும் உணவு, சாப்பிட்ற டீ காப்பியிலேருந்து, உடுத்துகிற உடையிலேருந்து, தன்னுடைய வீடு, தன்னுடைய ஆஃபீஸு, தன்னுடைய வசிப்பிடம், தான் பயன்படுத்துகிற பொருட்கள், இது எல்லாத்துலேயுமே ஈவன் தான் லவ் பண்ணுற பொண்ணு, தன்னுடைய மனைவி, குழந்தைகள் எல்லாத்துலேயுமே ஒரு நேர்த்தி, ஒரு அழகு, ஒரு சிறப்பான விஷயத்தை மட்டுமே நம்ம அனுபவிக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எல்லாத்துலேயுமே the best எது அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க தேடுவாங்க. ஒரு பகுதி இருக்குது அப்படின்னா அவங்க வாழும் பகுதியில் எங்கெங்கே என்னென்ன கிடைக்கும், எது எது பெஸ்ட்டு அப்படிங்கிற அந்த நுணுக்கங்களும் அந்த தேடலும் அவங்களுக்கு இருக்கும். எல்லோரும் எடுக்கிற இடத்துல ட்ரெஸ் எடுக்க மாட்டாங்க, எல்லோரும் சாப்பிட்ற ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியும் எங்கே எது நல்லா கிடைக்கும், எங்கே எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த தேடலே வந்து அவங்களோட வாழ்க்கையாகவே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறப்ப நண்பர்கள், புதன்னாலே நண்பர்களை தான் குறிக்கும். இப்போ நண்பர்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் இருக்கும். நண்பன் கேட்டுட்டானா அவனுக்காக என்ன வேணாலும் செஞ்சிருவாங்க. ஆனால் சோகம் என்னன்னா அந்த நட்பாலேயே இவங்க அவஸ்தையும் படுவாங்க. எங்கேயாவது கேரண்டி கையெழுத்து போட்டுறது, சாட்சி கையெழுத்து போட்டுறது, உனக்காக நான் நிற்கிறேன்னு சொல்கிறது, இவர் நின்றுக்கிட்டே இருப்பார், அவன் போயிடுவான். இது எப்படி? அப்போ இந்த நட்பால் அவமானத்தையோ இழப்பையோ சந்திக்காத மிதுன ராசி மிதுன லக்னமே இல்லை எனலாம். எங்கேயாவது போய் வழக்குகளில் வம்பு வழக்குகளில் மாட்டிக்கிட்டு அவன் வாங்கின கடனுக்கு இவர் கையெழுத்து போட்டு அந்த கடனுக்கான வட்டி இவர் கட்டிக்கிட்டு இருக்கிறது, அவன் அப்ஸ்காண்ட் ஆயிடுறான். ஆனால் என்னென்னா இறுதி வரைக்குமே ஒரு நல்ல நட்புக்காகவே இவங்க தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க நட்பின் பேரில் ஏமாற்றப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இவர்கள் நட்பு பாராட்டுவதை விடுவதே இல்லை. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இவர்களுக்கு ஹாஸ்யம், அந்த சிரிப்பு, அந்த சந்தோஷம், அந்த ஜோக்கு, அந்த நக்கல், நையாண்டி, எதிரில் எதிரில் இருப்பவரை காயப்படுத்தாமல் அவரும் சேர்ந்து சிரிக்கும்படியான அந்த டீசிங், அந்த ஹாஸ்யம், அந்த நக்கல் நையாண்டி பண்ணக்கூடிய அந்த திறமை இவங்களுக்கு உண்டு. ஒருத்தரை போலவே இமிட்டேட் பண்ணி பேசுறது, ஒருத்தரை அப்படியே நகல் எடுத்து பேசுறது, அதாவது இவங்களுக்கு புறம் பேசுறது வராது. ஏன்னா அந்த புறம் பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது, இயல்புலேயே வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா சம்பந்தப்பட்டவர் முன்னாடியே அவங்க கலாய்ச்சிடுறாங்க. அப்போ அப்போ அவங்க இல்லாதப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஒரு விஷயம் அங்கே வந்து நகைப்புக்குள்ளதான் இருக்குன்னா ஃபேஸ் டு ஃபேஸு அவர் முன்னாடியே வச்சு நீ இப்படி பண்ணுவ பாரேன் இந்த டைமில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது புறம் பேசுவதாகவோ புரணி பேசுவதாக இல்லாமல் ஒரு குழுவில் ஒரு நட்பின்பால் எல்லாரையுமே தன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வல்லமை அவர்களுக்கு இருக்கும். இது எவ்வளோ பெரிய மேன்மையான பண்புங்கிறத ஒரு மிதுன ராசியோட பயணிக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கு தான் தெரியும். இதனாலே பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே ஆ வாழ்ந்தா இவரை மாதிரி வாழணும்ப்பா, எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்காரு, நம்மளையும் சிரிக்க வச்சிடுறாரு, இவருக்கு க கவலைகளோ சோகமோ கஷ்டங்களோ இருக்கவே இருக்காது போல அப்படின்னு நமக்கு தோணக்கூடிய அளவுக்கு அவருடைய தோற்றமும் அவருடைய செயல்பாடுகளும் இருக்கும். ஆனால் இந்த மிதுன ராசி ஆண்களுடைய பண்பு எப்படின்னா, அவங்களுக்கு போராட்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். ஆனால் அதையே வெளியே காட்டிக்கணும். எப்பவுமே ஹாப்பியாக இருப்போம், நம்ம படுற கஷ்டத்தை படுவோம், உழைக்கிற உழைப்பை கொடுப்போம், அது ஒரு தனி ட்ராக்கு.
அதற்காக அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் நாம் ஏன் இ- நாம் ஏன் இழக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இந்த மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்கள் அணுகுவதை போல வேற யாராலுமே அணுக முடியாது. எதுலையுமே ஒரு நகைச்சுவை, எதுலையுமே ஒரு ஹாஸ்யம், எதுலையுமே ஒரு நக்கல் நையாண்டி இருக்கும்போது அந்த கஷ்டத்தை கூட சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. இப்படிதான் அன்னைக்கு போனேன், பெருசா ஏமாத்திட்டான்ப்பா, பத்து லட்ச ரூபா போச்சு. அப்ப பத்து லட்ச ரூபா போச்சுங்கிறத எப்படி ஒரு மனிதனால் வந்து அப்படி சொல்ல முடியும்? அதற்கான ரணத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் சொல்லும் போது அப்படி சொல்லிடுவாங்க. அப்போ உண்மையிலே கஷ்டப்பட்டு சொல்றாரா இல்லை உண்மையிலே அது ஒரு பெரிய இஷ்யூவா இல்லையான்னு நமக்கே சந்தேகம். அவங்க வாழ்க்கை அப்படிதான் பார்க்குறாங்க. தன் குடும்பத்தில் நட தனக்கு நடக்கக்கூடிய அநீதியை கூட அவங்க அந்த காமெடியாகவே சொல்லுவாங்க. ஏன்னா இது ஒரு காற்று ராசி. இந்த காற்று என்ன பண்ண, காற்றை அடைச்சி வச்சிங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் தான் இல்லையா? அப்படியே பலூன் மாதிரி உடஞ்சது. பலூன் உடையும் போது எவ்வளோ பெரிய சத்தத்தோட உடையுது. சாதாரண பலூன் அஞ்சு ரூபா பலூன், அதுக்குள்ள காற்றை ஊதி அடைச்சிடுறீங்க இல்லையா? முடிச்சு போட்டு அடைச்சிடுறீங்க, அப்படி நிற்குது. ஒரு சிறு ஓட்டை அப்படி போட்ட உடனே டப்புன்னு வெடிக்குது இல்லையா? அதாங்க மிதுனம். நீங்கள் அதை அடக்கி வச்ச அடக்கி வைக்க அடக்கி வைக்க ஒரு நாள் வெடிச்சுக்கிட்டு வெளில வந்துடும். அதை சிறைப்படுத்தி குடும்பத்தார் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ நல்லா இருக்க, உழைக்கிற, நிறைய சம்பாதிக்கிற, நீ எங் எங்களுக்குள்ளேயே இரு, நீ உன்னுடைய அத்தனை உழைப்பும் எங்களுக்கு மட்டுமே கிடைச்சா போதும்னு சொல்லி அவர் ஒரு ஏடிஎம்மாவே பயன்படுத்துவாங்க. அந்த பணம் அந்த ஏடிஎம் மெஷின் போலவே பயன்படுத்துவாங்க. அதனால என்ன ஆகும்னா ஒரு சில வெ வெறுத்து, ஏன்னா அதை காற்றுன்றது வந்து நீங்கள் அடைச்சே வைக்க முடியாது. என்னைக்குனாலும் அது வந்து உடஞ்சே ஆகும், வெளியேறி ஆகும். சைக்கிள் டயரில் காற்று அடித்தாலும் அது பஞ்சர் ஆகும், இல்லை அது காற்று இறங்கியே தீரும். மனித உடலுக்கே காற்று இருக்குது, காற்று இல்லைன்னா நீங்கள் செத்துருவீங்க. அப்போ காற்றுங்கிறது வெளியேறி ஆக வேண்டும். இவர்கள் வெளியேறுவார்கள். அப்போ இவர்கள் என்ன நடக்கும்னா, வீட்டிலையுமே அவரை சிறைப்படுத்தி வச்சு அவரை வந்து அவமானப்படுத்துறது, அவரை வந்து பப்ளிக்காக வந்து அவரை வந்து அவமரியாதை பண்ணுறதுன்னு இருக்கும்போது வீட்டை வெறுப்பார். சரி வெளியில் வருவோமேன்னு சொல்லி வெளில வரும்போது இவரை நன்கு பயன்படுத்திக்கிட்டு, இப்போ ஒரு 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 பெண் கிடைக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் வந்து இவ இவருடைய அந்த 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 அன்பை வந்து நல்லா சாறு புழியிறது போல பிழிஞ்சிட்டு அப்படியே விட்டு போயிடுவாங்க. அப்போ திருப்பி அவமானப்பட்டு ஏமாற்றப்பட்டு ஏமாற்றத்தை அனுபவித்து திருப்பி அவங்க இன்னி மீண்டும் தன்னுடைய சிறைக்கு போகும்போது, குடும்பத்துக்குள்ளே போகும்போது இன்னும் பெரிய அவமானம்தான். நாங்கள் நாங்கள் உன்னை வந்து சிறைப்படுத்தி வச்சோம்னு சொல்ல மாட்டாங்க, நாங்கள் உன்னை அரவணைச்சு வச்சுருந்தோம், எங்களுடைய கையை மீறி நீ வெளில போன, இப்போ நீ அசிங்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு நீ வந்து தூற்றப்பட்டு திருப்பி வந்திருக்கியே, இனிமே உனக்கு விடுதலே கிடையாது, சிறை தான் உனக்கு அப்படின்னு நினச்சிருவோம். வாழ்க்கையே வந்து நம்ம ஏமாற்றப்பட்டுட்டு நம்ம வந்து இப்படி சிறைப்பட்டே வாழணுமா அப்படிங்கிற மன அழுத்தத்திலே வாழ்றது எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் தான். தன்னுடைய மனைவி மீது அலாதி அன்பும் பிரியமும் வச்சிருப்பாங்க. மனைவிக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஆனால் சோகம் என்னன்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் மனைவியால் மனவேதனைப்படுவதும் மனைவியால் அவமதிக்கப்படுவதும், அதுவும் பொது வெளியில இந்த மி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் வச்சு நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ இனிமேல் பண்ணாத, எனக்கு இதில் வந்து கருத்து வேறுபாடு இருக்குது, நம்ம ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது, இது கொஞ்சம் என்னென்ன பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அதில் கருத்து ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்கள் நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க, நிச்சயமாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு இடத்துல மனைவியால் மிக பகிரங்கமாக பப்ளிக்காக நீங்கள் அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. இல்லை குறைந்தபட்சம் அவர்களுக்காக நீங்கள் பண ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு சிரமத்தை அனுபவிச்சிருப்பீங்க, பண இழப்பை நீங்கள் சந்திச்சே இருப்பீங்க. நீங்கள் அவங்களுக்காக ஒரு செலவு பண்ணி அதனால் நல்ல பேரும் வந்திருக்காது, பணமும் நஷ்டமாக இருக்கும். இந்த மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பிலேயே அவங்க புதனுடைய ராசி புதனுடைய லக்னம்ங்கிறனால அறிவு கூர்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எது ஒன்றையுமே கற்றுக்கிட்டு நம்ம வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று அவங்களோட தாய்மொழியில் இருக்க போது, இல்லைன்னா புழங்கக்கூடிய லாங்குவேஜ் இங்கிலீஷில் இருக்க போது, அதனால் எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்கும். அப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்கள தூக்கி போட்டாலும், எந்த துறையில் அவங்களை தூக்கி போட்டாலும் அதில் வந்து நீந்தி கரை சேர்ந்திருக்கக்கூடிய அந்த அறிவாற்றலும் அந்த புத்தி கூர்மை அவர்களுக்கு ரொம்ப அதிகமாக உண்டு. ஆனால் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் நிச்சயமாக அவங்க கோட்டை விட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அதிலும் பெரும்பாலான மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் வந்து ஒரு ஆர்வம், ஒரு தூண்டுதல் ஏற்பட்டு அதில் ஆரம்பத்தில் வெற்றி பெறதுனால அதில் அடிக்ட் ஆகி, ஆனால் அதை முறைப்படி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க நிறைய அதில் பணத்தை இழந்து ஃபினான்ஷியல் ரீதியாக மிகப்பெரிய அடி வாங்கக்கூடியது எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொடுத்த இடத்துல இருந்து பணம் வர்றதில்லை, பணம் போய் லாக் ஆயிடுறது, எங்கேயாவது போய் பணத்தை கொடுத்து அது பணம் லாக் ஆயிடுறது, எங்கேயாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறது, வாங்கினவன் திருப்பி கொடுக்காம போடுறது, இது எல்லாமே இது வந்து கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போய் அதற்காக வம்பு வழக்குகளை சந்திக்கிறது எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துடைய சாபம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இவங்களுக்கு இந்த ஃபினான்ஷியல் பணத்தை சம்பாதிச்சிடணுங்கிற எண்ணமும் அதை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சரியான வழி தெரியாமல் இவர்களாக சில விஷயங்களை முயற்சித்து பார்த்து அந்த முயற்சிகளால் மிகப்பெரிய மனவேதனைகளையும் பண இழப்புகளையும் சந்திக்கக்கூடியது எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துடைய தொடர்ச்சியான ஒரு தோல்வியாகவே இது இருக்கிறது. இவர்களுக்கு மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு வேகமும் வெறியும் வந்துடும். அதனால அவங்களுக்கு வந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி வேகமாக து துரிதமாக செய்கிறோம்னு சொல்லி தவறாக செஞ்சிடுறது. வேகத்தில் ரொம்ப முக்கியம் நிதானம் தான். நிதானத்துடன் கூடிய வேகம் தான் எப்பவுமே வெற்றியை கொடுக்கும். இவர்களுக்கு அதிவேகமாக வந்து செயல்பட்டு அந்த அதிவேகமே மிகப்பெரிய நஷ்டங்களையும் கொடுத்துரும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிலம் சார்ந்து, சொத்துக்கள் சார்ந்து, ப்ராப்பர்ட்டி இதில் வந்து மிகப்பெரிய தவறான முடிவுகளை எடுத்து அதில் பணம் முடங்கி போகிறதோ இல்லை பணத்தை இழக்கக்கூடிய அமைப்போ இந்த மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுக்கு துல்லியமாக ஏற்பட்டுறது. அதில் ஒரு மனவேதனை அவங்க அனுபவிச்சிடுறாங்க. அதாவது இந்த ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது அந்த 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 நிதி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வலை.
ஒரு சிக்கல் தான் அது. அந்த வலையில் வந்து மிதுன ராசி மிதுன லக்னம் ரொம்ப சுலபமாக அந்த வலையில் சிக்கிடுறாங்க. அது ஒரு ட்ராப்பு, ஃபினான்ஷியல் ட்ராப் தான் அது. காசை சம்பாதிச்சணுங்கிற வெறி என்ன பண்ணும், தவறான ட்ராப்பில் போய் இவங்க விழுந்துருவாங்க. Credit card, E M I, loan, stock market, trading, இந்த மாதிரி மிக குறுகிய காலத்தில் நிறையா சம்பாதிச்சிடணுங்கிற வேட்கை வெறி வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இருக்கும். அது தவறில்லை. ஆனால் அதற்கான சூட்சுமங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அப்படியே அவசர கதியில் போய் அதில் விழுந்து அத்தனை விழுப்புண்ணாகி அத்தனையும் இழந்து மீண்டும் தன் குடும்பத்தார் மத்தியிலையும் தன் சுற்றத்தார் மத்தியிலும் அவமானப்பட்டு நிற்கக்கூடியது எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் தான். ஸோ இப்போ இந்த காணொலி பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ நம்ம இப்படி தான் இருக்க போகிறோமா, நம்ம இப்படி தான் கஷ்டப்படுவோமான்ற முடிவுக்கு நீங்கள் வந்துட வேண்டாம். எதுக்கு இந்த வீடியோஸ்லாம் நாங்கள் தர்றோம் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி தவறுகள் இருந்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் இந்த வீடியோ உங்களுக்கு ம மைண்டில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். என்னுடைய முகமும் என்னுடைய வார்த்தைகளும் இந்த சேனலும் உங்களுக்கு அப்படியே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் எப்பெல்லாம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ அப்போ நீங்கள் நிதானமாக எடுக்கணும், நிதானமாக செயல்படணும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி அதை ஆற அமர ஆராய்ந்து பல பேர்கிட்ட அந்த பத்திரத்தை கொடுத்து, ஏன்னா பத்திர சிக்கல் கண்டிப்பாக மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுக்கு கண்டிப்பாக வரும். Document issues document issues property issues இல்லாத மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களே இல்லை எனலாம். அப்போ நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதும் அதில் அது சார்ந்த டாக்குமெண்ட்ஸையும் தீர விசாரித்து தான் ஒரு இடத்துல கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டுட்டீங்கன்னாலே அங்கே பிரச்சனை தானே. அப்போ ஒரு உங்களுடைய ஸ்டாம்ப் நீங்கள் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை சிந்தித்து இந்த வார்த்தைகள் உங்கள் மை மைண்டில் வந்து ஒழிச்சு அதன் பிறகு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்னம் எப்போது வெற்றி. என் இந்த வீடியோ மூலமாக ஒரு மிதுன ராசி மிதுன லக்ன ஆண் தன் வாழ்வில் ஜெயித்தாலும் இந்த வீடியோ அதற்கான பலன் அடைஞ்சதாக தான் அர்த்தம். ஸோ கண்டிப்பாக இந்த மிதுன ராசி மிதுன லக்ன ஆண்களுக்கு அஞ்சும் ஆறும் அதிர்ஷ்டமான எண்கள். இவர்களுக்கு மரகத பச்சையும் ப்ளூ சஃபயர் இது ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ராசியான இவர்கள் வெற்றியை தரக்கூடிய ஜெம்ஸ்டோன்ஸ். இவர்களுக்கு பெருமாள் வழிபாடு புதன்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை தன்னகத்தே அடைந்துவிடும். நன்றி.